கிறிஸ்துவ பிரச்சார மேடைக்கு போனாரா இல்லையா?
அப்ப ஒருத்தருக்கு இப்ப ஒருத்தர் பாதுகாப்புக்கு நீங்க உயிருக்கு அச்சுறுத்தல்னு நீங்க காவல் கொடுக்குறீங்க.
சும்மா
அப்ப அவர் போற இடத்துல பூரா காவல் போய் தானே ஆகணும், அதுதானே பாதுகாப்பு. இது என்ன வம்பா இருக்குது?
சும்மா இந்த கதையெல்லாம் விடாதீங்க.
கோர்ட்டு சொல்லுது இது.
ஐயா, கோர்ட்டு சொல்லிருக்கு ஐயா, சொல்றத காதுல வாங்கிட்டு
கோர்ட்டு எல்லாத்தான் சொல்லும். கோர்ட்டு சொல்ல எல்லாத்தையும் நீ சொல்லின்னு நீங்க பெட்டிஷன் போட்டா இந்தம்மா பெட்டிஷன் போடுறவங்களுக்கு எல்லாம் பந்தோபஸ்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க, புரியுதா?
நாங்க அதெல்லாத்தையும் கேட்டுருவோமா? கோர்ட்டு சொல்றத பூரா நாங்க கேட்டிருந்தோம்னா தான் இன்னைக்கு எப்படி இருந்திருப்போம்ல.
அவங்க கொடுக்குற பந்தோபஸ்துன்னா அப்ப அவங்க வீட்டுக்கு பந்தோபஸ்து பண்றதுக்கு தான் போலீஸ் இருக்கும். போலீஸுக்கு வேற என்ன வேலை? பந்தோபஸ்து கொடுக்கறது தான் வேலை.
ஆட்சியில அதிகாரத்துல இருக்கிற எங்க வீட்டுக்கு பந்தோபஸ்து கொடுக்கறதா வேலையா? ஏற்கனவே உங்களுக்கு கொட்டு வச்சிருக்காங்கல்ல, ஏன் பாதுகாப்பை எடுத்தீங்கன்னு. திருப்பி ரெண்டாவது தடவை கோர்ட்டுக்கு எந்த தகவலும் கொடுக்காம இவங்க எடுத்திருக்காங்கிறதான அவருடைய குற்றச்சாட்டு.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க ஒண்ணும் முதல்ல கையை விட்டான்
எல்லாத்தையுமே நீங்க பாத்துக்குவீங்க ஐயா, மக்களை யார் பாத்துக்கிறது?
இல்ல
நாங்க பார்த்து.
இப்ப அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இவர் வந்து பகிரங்கமா சொல்றாங்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபரா இருந்தா அவர் 29 வருஷத்துல 26 தடவை டிரான்ஸ்பர் ஆக வேண்டிய கட்டாயம் என்ன?
இல்ல
அவர் நேர்மையா இருக்கிறனால மட்டும்தானே ஃபுட்பால் அடிக்கிற மாதிரி அங்கேயும் இங்க அடிச்சீங்க.
அப்ப எங்க அரசு மாத்திரம் தான் பண்ணுச்சா? அப்ப அவர் பண்ணது
மத்த அரசு பண்றதுக்காக நீங்க பண்றீங்களா? வாங்க, இல்ல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
அதுவே நாங்க அனுமதி கொடுத்துருக்கோமே, யோசிச்சு பாருங்க.
இன்னைக்கு ஐஏஎஸ், அதாவது சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் மாதிரி ஒரு நேர்மையான அதிகாரி இன்னைக்கு அரசாங்கத்தில் இல்லாத யாருக்கு உண்டான நஷ்டம்? உங்களுக்கும் எனக்கும் உண்டான, தமிழக மக்களுக்கு உண்டான நஷ்டம். அப்படிப்பட்ட ஆட்களுக்கு வந்து இன்னைக்கு அவங்க பகிரங்கமா வந்து இன்னைக்கு மீடியாவுக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு எனக்கு ஒரு சம்மன் அனுப்புறாங்க, அதுக்கு எனக்கு போறதுக்கு பயமா இருக்காருன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நீங்க இருக்குதுன்னா,
ஆமா
6 வருஷமா இந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்குதான் உங்களுக்கு மாநிலத்தினுடைய சுயாட்சி பறி போறது கண்ணுக்கு தெரியுதா? அப்போ இவங்க சொல்லக்கூடிய பட்டியலுக்கு பூரா நான் ஆதாரப்பூர்வமா வச்சிருக்கேன். அப்ப இவங்களுக்கு என்னன்னா, இன்னைக்கு பொய்யான வாக்குறுதி திருப்பி அடுத்த எலெக்ஷன்ல போய் இவங்க திமுக வாக்குறுதி கொடுத்தா ஏத்துக்க போறது இல்ல.
சார், 6 வருஷத்துக்கு முன்னாடி யார் ஆட்சிங்க இருந்துச்சு?
இப்ப வந்து சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப வந்து சீர்கேடு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது முதல்வர் ஆகட்டும் அமைச்சர்கள் ஆகட்டும் இல்ல அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறீங்கல்ல. தனியா ஒரு வீட்டுல வசிக்கிறதுக்கே இங்க பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தமிழகத்துல உருவாயிடுச்சு அப்படின்னு பல கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஈரோட்ல தம்பதியின் கொலை சம்பவம், இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், Tamilnadu ல எத்தனை கோடி மக்கள் வாழ்றாங்க? கிட்ட ஏறக்குறைய இன்னைக்கு ஒரு 11 கோடி 11.5 கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த Tamilnadu ல உங்களால் ஈரோடு ஒன்றைத்தானே சொல்ல இயலுது, வேற ஏதாவது இருக்கா?
அதுக்கு முன்னாடி திருப்பூர்
அதுக்கு முன்னாடி திருப்பூர் எவ்வளோ எங்க வருஷத்துக்கோ மாசத்துக்கோ ஒன்று நடக்குதாக்க அது வந்து திருடர்கள் பண்றதுக்கு திருடன் எவன் திருட போறான் என்னங்கிறதெல்லாம் போலீஸ் கண்ணை வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இவன் திருடுவான், நீ திருடுவான், இவர் திருடுவாரு, நான் திருடுவேன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா? அவன் திருடன் போய் அந்த மாதிரி
ஐயா, காவல்துறைக்கு வேற என்னங்க வேலை?
வேலை
இங்க பாருங்க, அப்படி காவல்துறை இங்க பாருங்க, காவல்துறை இருங்க, தடுக்கிறதுன்னா இப்ப தடுக்கிறதுனா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு போலீஸ்
நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் பிடிச்சிட்டு வரதா வேலை? தடுக்கிறது வேலையா, பிடிக்கிறது வேலையா?
இல்ல, அவங்க வீட்டுல தானே ஆங்க.
பந்தோபஸ்து போட முடியுமா? என்ன பேசுறீங்க?
வேண்டாங்க, இல்ல ஒரு நிமிஷம் விடுங்க.
அப்புறம் அப்புறம்
இது சொல்றதை கூட ஐயா சொல்ற ஒரு நியாயம்னே வச்சுக்கங்க. நேத்து விருப்ப ஓய்வு பெற்ற முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் ஐயா அவர்களுடைய பேட்டி இன்னைக்கு Tamilnadu பூரா எவ்வளவு பெரிய பீதி கிளப்பிருக்குன்னு பார்த்தோம்.
சகாயம்.
அதாவது இன்னைக்கு வந்து நேர்மைக்கு அடையாளம், உயிர் போனாலும் பரவாயில்லன்னு தைரியமா இருந்து போராடக்கூடிய அதிகாரி வந்து சகாயம் ஐஏஎஸ் அவர்கள். அவர் இன்னைக்கு சொல்றாரு, இன்னைக்கு வந்து அவருக்கு அந்த அவர் இருக்கும்போது அந்த கிரானைட் ஊழலை வெளியே கொண்டு வந்தா அப்ப வந்து இப்ப வழக்கு வந்து எனக்கு வந்து சம்மன் வந்திருக்கு வர சொல்லி. ஆனா இப்ப வந்து போராடின ஹைதர் அலின்னு ஒரு எக்ஸாம்பிள சொல்றாரு, அந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல போராடினவங்களை ஏத்தி கொண்டாங்க. அதே மாதிரி இப்ப அந்த ஒரு முன்னாள் சப் இன்ஸ்பெக்டர் வந்து ஒருத்தர் பேட்டியே கொடுக்குறாரு, என்னை வந்து கொன்றுவாங்கன்னு, அப்படி இருந்தும் வந்து கொல்றாங்க.
ஆமா.
அதே மாதிரி இந்த கனிம வளத்துக்கு போராடின ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ்ட் கொல்றாங்கன்னு சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் வந்து நான் வந்து கோர்ட்டுக்கு போறதுக்கு எனக்கு பயமா இருக்கு, நான் வர முடியலன்னு சொல்றாருன்னா இதை எப்படி ஐயா எடுத்துக்கிறது?
ஆமையா, அவருக்கு பந்தோஸ்து கொடுத்தா அந்த பந்தோஸ்தை வந்து அவர் மிஸ்யூஸ் பண்ணாரா தெளிவா?
என்ன மிஸ்யூஸ் பண்ணாரு சொல்லுங்க?
அவர் கிறித்துவ பிரச்சாரத்துக்கு போகும்போது அதே பந்தோஸ்துல போறாரு, புரிஞ்சுக்கோங்க.
அது எந்த இடத்துலயும் கோர்ட்ல வந்து அது பதிவு செய்யப்படவே இல்லை.
ஏன் இப்ப கோர்ட்ல பதிவு செய்யணும்?
அதையும் ஐஏஎஸ் சகாயம் சொல்றாரு.
அது இப்பதான்
ஏன்னா முதல்ல வந்து நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஆயுதம் ரெண்டு பேர் அவர் தெளிவா சொல்றாரு, ரெண்டு பேருக்கு எனக்கு கொடுக்குறாங்க, ஒரு வந்து ஹெட் கான்ஸ்டபிள், இன்னொரு வந்து சாதாரண.
சும்மா
அவங்க சம்பளம் முதல் கொண்டு எவ்வளோன்னு சொல்றாரு. ஒருத்தர் 24 மணி நேரம், ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் எனக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஏன்னா நான் கொண்டு வந்தது இந்தியாவிலேயே பெரிய கிரானைட் ஊழல், 1,10,110,000 கோடிக்கு மேல ஊழல். அப்போ இது இந்த பாதுகாப்பு கொடுக்க சொல்றது யாருன்னா கோர்ட்டு சொல்லுது, அரசாங்கம் இங்க கொடுக்கல. கோர்ட்டு சொல்லுது இவருக்கு வந்து உயிருக்கு இந்த அளவுக்கு பிரச்சனையா இருக்குது, பாதுகாப்பு கொடுக்கணும்னு. அப்போ இவருடைய கோர்ட்டினுடைய அனுமதி இல்லாமயே இந்த காவல்துறை வந்து காவலை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமும் வந்து ஹைகோர்ட் வந்து கண்டனம் தெரிவிக்குது, யாரை கேட்டு நீங்க வந்து இதை பாதுகாப்பு பண்ணீங்க, பாதுகாப்பு கொடுக்கணுங்குது.
அந்த பாதுகாப்பு பண்ணிருக்கீங்க
அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு 2023 மே மாசத்துல வந்து எனக்கு அந்த பாதுகாப்பை வந்து எடுத்துட்டாங்க. எந்த நான் வந்து சீஃப் செக்ரட்டரிக்கு லெட்டர் எழுதுறேன், டிஜிபிக்கு லெட்டர் எழுதுறேன், எனக்கு கிளாரிபிகேஷனே வரல. திருப்பி டிசம்பர்ல வந்து எனக்கு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க. என்னன்னா நாங்க வந்து இந்த செக்யூரிட்டி ரிவ்யூ மீட்டிங் நடந்துச்சு, அதுல வந்து உங்களுக்கு எந்த விதமான உயிர் அச்சுறுத்தலும் இல்லைங்கிறது வந்துச்சு, அதனால நாங்க எடுத்துட்டோம்னு டிஜிபி சொல்றாரு. ஆனா இதை ஆணை போட்டது யாரு? கோர்ட். அப்ப நீங்க இதை கோர்ட்டு கிட்ட தானே அவங்க கிட்ட போய் சொல்லணும், ஐயா இந்த மாதிரி வந்து, ஏன்னா ஏற்கனவே கண்டிச்சு மறுபடியும் பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க.
மறுபடியும். ஆமா.
அப்ப அவங்க என்ன பண்ணிருக்கணும், கோர்ட்டுக்குள்ள போயிருக்கணும், ஐயா இந்த மாதிரி வந்து பாதுகாப்பு இல்ல, உயிருக்கு அச்சம் இல்ல, அதனால கோர்ட்டே வந்து அதை சொன்னாதான் நீங்க நிவர்த்தி எடுக்கணும். அப்ப ஒரு கோர்ட் ஆர்டர் போட்டு இவங்களா தன்னிச்சையா எடுக்கிறாங்கன்னா இது கண்டெம்ட் ஆஃப் the court இல்லையா இது?
அது கோர்ட்டு
அப்ப ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் வந்து இன்னைக்கு உயிருக்கு பயந்து ஒரு அவர் அதை தான் கேட்கிறாரு, எனக்கே இந்த நிலைமைனா சாமானியனுக்கு இந்த ஆட்சியில வந்து எந்த இடத்துல பாதுகாப்பு இருக்குன்னு அவர் கேட்கிறாரு. அவருடைய கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அவர் கேட்பாருங்க, கேட்பாரு. அவரு எல்லா பிரச்சாரத்துக்கும் அல்லோயா பண்றதுக்கு எல்லாத்துக்கும் காவல்துறை துணையில போகிறா.
எங்கேயாவது இது வந்து நீங்க ரெக்கார்ட்ல சொல்லியிருக்கீங்களா? இதை
ஏன் ரெக்கார்ட்ல நாங்க ஏன் சொல்லணும்?
ஏதாவது வழக்குகள் இருக்கா?
ஏன் உண்மையா இருந்தா சொல்லணும்ல.
அதெல்லாம் உண்மைதாங்க, அது அவர் மனசாட்சிக்கு தெரியுங்க, உங்களுக்கு தெரியாம இருக்கலாம்.
இதனால மனசாட்சிக்கு நீங்க கோர்ட்ல போகுது, கேஸ்ல போகுது,
இல்ல நீங்க நிரூபிக்கணும்ல இல்லங்கய்யா?
இந்தாங்க பாருங்க, நீதிமன்றம் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு Tamilnadu அரசு மீது வரட்டும், நாங்க அதை பார்த்துக்கிறோம்.
அதுதான் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு.
நீங்க பொங்க வேண்டாம், நீங்க பொங்காதீங்க,
இப்ப உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் தான் கொட்டு கொட்டுன்னு
இல்ல
அதை கொட்டட்டும், நாங்க பார்த்துக்கிறோம்.
மண்டவீங்கிறவங்க கொட்டுங்க.
பாத்துக்கிறோம்னா எப்படி உயிர் போன பிறகு பாத்துப்பீங்களான்றதுதான் கேள்வி.
உயிர் போன பின்னாடி நாங்க பாத்துக்க மாட்டோம்.
இல்ல அவர் இன்னொரு கேள்வியும் கேட்கிறாரு.
அவர் எழுதியிருக்கணும், இந்த மாதிரி இத்தனை பேர் எங்களுக்கு இருக்கு.
இப்ப என்ன மாதிரி அவர் என்ன சொல்றாரு, என்ன மாதிரி ஒரு ஐஏஎஸ் ஆபீசருக்கு உயிர்னா கூட உடனே இது வந்து மீடியாலாம் பரபரப்பு செய்தியாகும். ஆனா இன்னைக்கு வந்து விவசாயிகள் இதுக்காக போராடுறாங்க, ஆக்டிவிட்டி இதுக்காக போராடுறாங்க, அவங்க உயிரெல்லாம் போகுது, எங்க வெளியே வருதுன்னு கேட்கிறார். அப்ப அவர் என்ன இது, நான் என்ன பாக்குறேன்னா இந்த மாதிரி சொல்றது வந்து சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் வந்து உயிருக்கு பயந்துட்டு போகலன்னு சொல்லல, இதை வந்து இதை பண்ணுனாதான் இவங்களுக்கு இந்த பிரச்சனை வெளியே வரும், அப்பதான் இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்குங்கிறத அவர் ஸ்ட்ராட்டஜிக்கலா பண்றாரு இதை. அப்ப இப்ப கூட இவர் என்ன பண்றாரு, அதை உணர்ந்துக்காம அவங்க அல்லோலியா போனாங்க அதுக்கு போனாங்கன்னு இது மாதிரி ஒரு பொய் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
பொய் குற்றச்சாட்டு இல்ல, கிறிஸ்துவ பிரச்சார மேடைக்கு போனாரா இல்லையா?
அப்ப ஒருத்தருக்கு இப்ப ஒருத்தர் பாதுகாப்புக்கு நீங்க உயிருக்கு அச்சுறுத்தல்னு நீங்க காவல் கொடுக்குறீங்க, அப்ப அவர் போற இடத்துல போற காவல் போய் தானே ஆகணும், அதுதானே பாதுகாப்பு.
சும்மா
இது என்ன வம்பா இருக்குது இது? நீங்க அங்க அப்ப அங்க தனிப்பட்ட முறையில எங்க போனா அவர் பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்களா? இப்ப இப்ப ஒரு ஸ்டாலின் அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில ஒரு கல்யாணத்துக்கு போறாரு, பாதுகாப்பு கொடுக்கறது இல்லையா? துணை முதல்வர் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில ஃபங்க்ஷனுக்கு போறாரு, பாதுகாப்பு கொடுக்கறது இல்லையா?
அவரு ஐஏஎஸ் டியூட்டியில இருந்தா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருப்போம். அவரு ரிட்டையர்ட் ஆயிட்டாரு
இல்ல, அது ஐஏஎஸ்ங்கிறதுக்குனால இல்ல,
இல்ல, உயிருக்கு
சார், அவரு
உயிருக்கு ஆபத்து
ஆபத்து
ரிட்டையர்ட் ஆயிட்டாரு.
கோர்ட் சொல்லி இருக்கு
உயிருக்கு ஆபத்து. என்ன அட்டம்ப்ட் நடந்துச்சு, எங்க நடந்துச்சு சொல்லுங்க சார்.
ஐயா. இதெல்லாம் கோர்ட் சொல்லி அவரா சொல்றாரு, கோர்ட் சொல்லுது, கோர்ட் சொல்லுது
என்ன அட்டம்ப்ட் நடந்துச்சு உயிருக்கு? சும்மா இந்த கதையெல்லாம் விடாதீங்க.
ஐயா, கோர்ட்டு சொல்லிருக்கு ஐயா,
இது.
கோர்ட்டு எல்லாத்தையும் சொல்லும், கோர்ட்டு சொல் எல்லாத்தையும்.
சொல்றத காதுல வாங்கிட்டு
நீ கட்டுங்க பெட்டிஷன், நீங்க பெட்டிஷன் போட்டா இந்தாம்மா, பெட்டிஷன் போடுறவங்களுக்கு எல்லாம் பந்தோபஸ்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க, புரியுதா?
நாங்க அதெல்லாத்தையும் கேட்டுருவோமா? கோர்ட் சொல்றத பூரா நாங்க கேட்டிருந்தோம்னா இன்னைக்கு எப்படி இருந்திருப்போம்ல?
அவங்க கொடுக்குற பந்தோபஸ்துன்னா அப்ப அவங்க வீட்டுக்கு பந்தோபஸ்து பண்றதுக்கு தான் போலீஸ் இருக்கும். போலீஸுக்கு வேற என்ன வேலை? பந்தோபஸ்து கொடுக்கறது தான் வேலை.
ஆட்சியில அதிகாரத்துல இருக்கிறவங்க வீட்டுக்கு பந்தோபஸ்து கொடுக்கறதா வேலையா இது?
யாருக்கு இப்ப யாருக்கு பாருங்க, யாருல கேட்கல.
அவர் தெளிவா கேட்கிறாருங்க. 1,10,000 கோடி வந்து இதுல முறைகேடு நடந்திருக்கு, இது ஃபைனா வாங்கலாம், இது மேல நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அரசாங்கத்துக்கு 1,10,000 ரூபாய் நஷ்ட ஈடும் ஃபைனும் சேர்த்து கலெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நான் எவிடன்ஸ் கொடுத்திருக்கேன். அப்ப அவர் சொல்றது என்ன, என் மூலியமா இது தீவிரமா விசாரிச்சீங்கன்னா இன்னைக்கு Tamilnadu க்கு காசு இல்ல காசு இல்லைன்னு இருக்கீங்களா, 1,10,000 கோடிக்கு மேல நீங்க கலெக்ட் பண்ணலான்றாரு.
ஆமாமா,
அப்ப ஒரு தனி மனிதன் மட்டும் இல்ல, அந்த ஐஏஎஸ் ஆபீசர் இன்னைக்கு அவர் வச்சிருக்க குற்றச்சாட்டை நிரூபிச்சு நீங்க அது மேல நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு 1,10,000 கோடி கல்லாக்கு வரும். அப்படி இருக்கிறவருக்கு நீங்க காவல் கொடுக்க மாட்டீங்களா? இந்த காவலுக்கு எவ்வளவு சொல்றாரு அவரு?
ஆமாமா. ஏங்க
வருஷத்துக்கு 14 லட்சம் செலவாகுங்கிறாரு, அதையும் அவர் கணக்கு கொடுக்குறாரு.
7.5 லட்சம் கோடி ஊழல் பண்ணி அதை ஜிஎஸ்டி அறிக்கையில சொல்லி கடைசியில அந்த ஆளையே அவங்க வந்து மாத்தி கடைசியில ஆளே காணாம போயிட்டாரு. அதெல்லாம் உங்களுக்கு பேச வயல் வராது, சும்மா இருங்க.
ஐயா நீங்க அதாவது இப்ப இவர் சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் நம்ம Tamilnadu ல இருக்கிறவங்களுக்கு உலகத்துல 29 ஆண்டு கால பணியில இருந்தார். அதுல 26 தடவை பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. எதுக்காக? நேர்மையா இருந்த அரசியல்வாதிங்கிறதுனா, சாரி அதிகாரிங்கிறனால.
அதிகாரி.
அப்போ இந்த மாதிரி ஒரு அதிகாரி சொல்லும் போது இது மக்கள் கிட்ட உங்களுக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்துங்கிறது கூட புரிஞ்சுக்காம இன்னும் நீங்க வந்து அவர் சொல்றத பூரா அப்பட்டமான பொய்ன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை ஏன் பண்றீங்க? இது உங்களுக்கு மேலும் மேலும் ஒரு தவறான பெயரை உங்க கட்சிக்கு ஈட்டு கொடுத்துரும். தயவு செய்து அதை மனசுல நிலைநிறுத்திக்கிட்டு பேசுங்க நீங்க.
இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது வந்து அரசாங்கம் சொல்லி அதை செஞ்சிருக்காது. ஏதோ கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் ஏதோ ஒரு இன்ஸ்பெக்டர் அல்லது ஒரு டிஎஸ்பி லெவல்ல இது நடந்திருக்கும் தவறு. அந்த தவறை நாங்க ரேட்டிஃபை பண்ணி நாங்க மறுபடியும் அவருக்கு பந்தோபஸ்து கொடுத்துருவோம்.
ஐயா, அவர் சீஃப் செக்ரட்டரிக்கு லெட்டர் எழுதுறாருங்கய்யா. சீஃப் செக்ரட்டரி யாருங்கய்யா?
அது அது ஏப்பா சீஃப் செக்ரட்டரிக்கு இவருக்கு லெட்டர் ஏங்க இவரு
Tamilnadu ல cm அடுத்தது அவர் தான். பியூரோகிராட்ஸ்ல எக்ஸிகியூட்டிவ் லெவல் அவர் தான் நம்பர் 1.
இங்க பாருங்க, இவர் சார் ஏங்க இவர் மாதிரி சார், இவருக்கு மாதிரி லெட்டர் எழுதுற மாதிரி ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான லெட்டர் வரும்.
டிஜிபிக்கு எழுதுறாரு, காவல்துறையில அவர் தான் நம்பர் 1. இதுக்கு மேல யார்கிட்ட போய் சொல்றது?
இந்த லெட்டர் பூரா அந்த லெட்டர்லாம் அவங்க படிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்குன்னு பிஏ இருப்பாங்க.
அப்ப எல்லா லெட்டர் மேலயும் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. அதெல்லாம் நேரம் எல்லாம் கொடுக்குறது கிழிச்சு கிழிச்சு போட்டுடலாமா?
அதெல்லாம் குப்பைக்கு தான், குப்பையில போடுறது.
அதெல்லாம் அங்க அவங்களுக்கு எல்லாம் பிஏ இருப்பாங்க, அவங்க இருப்பாங்க. இவர் ஏன் நேரடியா ரெப்ரசன்ட் பண்ண வேண்டியது தானே?
யார்கிட்ட போய் இப்போ முதல்வர் வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கணும்ன்றீங்களா?
சிட்டியில தானே இருக்காரு. டிஜி முதல்வர் எதுக்குங்க? டிஜிபி பாக்குங்க, சீஃப் செக்ரட்டரி பாருங்க. அவர் முதலமைச்சருக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லை.
ஏன் லெட்டர் கொடுத்தா பார்க்க மாட்டீங்களா? நேர்ல போனாதான் பாப்பீங்களா?
இல்ல இல்ல இல்ல, அங்க இங்க பாருங்க, லெட்டர் கொடுக்கணும், லெட்டர் கொடுக்கணும். தபால்ல எத்தனையோ லெட்டர் போகுது, அதுல இது ஒரு லெட்டர்.
ஓ, அப்ப ஐஏஎஸ்,
அப்ப ஒரு லெட்டரும் படிக்கிறது இல்லைன்னு ஒத்துக்கிறீங்க. மக்கள் அளிக்கிற புகார் லெட்டர் இம்பார்ட்டன்ஸ்லாம் எதுவுமே பாக்குறது இல்ல.
இங்க பாருங்க, அதெல்லாம் வந்து அங்க டிஜிபி ஆபீஸ்லயும் ரெண்டாவது சீஃப் செக்ரட்டரி ஆபீஸ்ல கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது.
அப்ப சீஃப் செக்ரட்டரியுடைய பிஏக்கு இந்த லெட்டர் வந்தா அந்த லெட்டர் மேல எப்படி நடவடிக்கை எடுக்குங்கிறதெல்லாம் தெரியாதால தான் வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் அந்த ஃபைல் கோப்பு வச்சிருப்பாங்க. அந்த கோப்பு இங்க பாருங்க, அந்த கோப்பு, அதாவது இங்க பாருங்க, பிஏக்களோ அந்த செக்ஷன்லயே ஒரு கோப்பை எழுதி வச்சா அதை வந்து அடுக்கி வச்சிருப்பாங்க.
எதுக்கு வச்சிருக்காங்க? அப்ப அதை தான் அப்புறம் ப்ராப்பராக தான் போயிருக்காரு இவரு.
அதை பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு தான் உத்தரவு போட இயலும்.
அதனாலதான் அவர் மே மாசத்துல கொடுத்த லெட்டருக்கு டிசம்பர் மாசத்துல ரிப்ளை கொடுத்திருக்காரு டிஜிபின்றாரு அவர்.
உடனடியா பண்றது. கொடுத்துருக்காருல, ரிப்ளை வந்திருக்குல்ல,
அததான் அவர் சொல்றாரு, இது எந்த அடிப்படையில வந்து எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அது கோர்ட்டு வேண்டாம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்ப நீங்க இதை எடுக்கிறீங்கன்னா கோர்ட்டினுடைய ஒப்புதல் தானே நீங்க இதை எடுக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு கொட்டு வச்சிருக்காங்கல்ல, ஏன் பாதுகாப்பை எடுத்தீங்கன்னு. திருப்பி ரெண்டாவது தடவை கோர்ட்டுக்கு எந்த தகவலும் கொடுக்காம நீங்க எடுத்திருக்காங்கிறதால அவருடைய குற்றச்சாட்டு.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க வந்து முதல்ல கண்ணீர் வேணாம்,
எல்லாத்தையுமே நீங்க பாத்துக்கிறீங்க ஐயா, மக்களை யார் பாத்துக்கிறது
இல்ல ஐயா, ஒரே ஒரு நிமிஷம்.
நாங்க பாத்துக்குவோம். நீங்க முதல்ல கண்ணீர் வடிக்க வேணாம்.
என்ன கேள்வினா, அதாவது வந்து இப்போ மக்கள் உயிருக்கும் பாதுகாப்பு இல்ல, இந்த மாதிரி ஒரு ஐஏஎஸ் சகாயம் அவருடைய உயிருக்கும் பாதுகாப்பு.
ஏமா இருமா, நீ காலையில உங்க வீட்டுல இருந்து எப்படிமா வந்து, காலையில வீட்டுல இருந்து இங்க எப்படிமா வந்த?
சரி, அப்ப வழியில எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்ததுன்னா
ஆயிடுச்சு. இப்ப நீங்க வந்துட்டேல.
செத்த பிறகு தானே போலீஸ் வரும்.
ஏமா போலீஸ் உனக்கு உன் வீட்டுல இருந்து உன்னை கூட்டிட்டு வந்து இந்த ஆபீஸ்ல விட்டுட்டு திரும்ப இங்க இருந்து கூட்டிட்டு கொண்டு உன் வீட்டுல விடுமா?
ஐயா? அந்த மாதிரி யாராவது சொன்னாங்களா ஐயா?
என்ன பேசுற? சும்மா
யாராவது சொன்னாங்களா ஐயா?
யாராவது சொன்னாங்களா?
கேக்குற மழையில எனக்கு என்னவா இருந்துச்சுன்னு பேசுற.
ஐயா, காவல்துறையினுடைய வேலை என்ன?
அம்மா
அவங்க சொல்றது இது என்னன்னா, இப்ப
இங்க பாருங்க, ஜென்ரலா இங்க பாருங்க, பொதுப்படையா தான் போலீசாருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமே தவிர தனி ஒரு நபர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க இயலாது.
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்கன்னா உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுத்தது, நீங்க உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்களே.
ஆமா, உண்மைதான், உண்மைதான்.
ஏன் நீங்க உயிரோட இருக்கீங்களா இல்லையா? ஆட்சியா இருந்திருக்குல்ல, இல்லைன்னா நீங்க மூச்சு விட்டுருக்க முடியுமா?
முடியுமா? அவரே சொல்லிட்டாரு, முடியுமா? அவரே இப்ப இங்க வந்து இவ்வளவு பேச முடியுமா?
மூச்சு விட முடியுமா?
எங்க ஆட்சியை பத்தி தவறா பேசிட்டு வெளியில போறாருல்ல.
தவறா பேசல, நம்ம நியாயமான கேள்வியை கேட்க வேண்டிய ஒரு குடிமகனா என்னுடைய உரிமை.
இப்ப நாங்க வந்து சர்வாதிகாரமா இருந்தா இவர் இவ்வளவு தூரம் எங்களை கழுவி கழுவி ஊத்திவிட்டு இப்ப வெளியில போக முடியுமா?
நாங்க கழுவியெல்லாம் சரி, நமக்கு என்ன திமுக வேண்டாத கட்சியா இல்ல வேற யாராவது வேண்டப்பட்ட கட்சியா?
சும்மா இங்க பாருங்க, இல்ல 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 இல்ல, நீங்க ஆட்சி இங்க பாருங்க, மக்கள், ஆமா, மக்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து
நம்ம கேட்கறது மக்களுக்காக தான் இந்த கேள்விகள் எல்லாமே. மக்களை தவிர வேற யாரும் கிடையாது.
இல்ல, நடக்காதது இங்க வந்து
பெட்டிஷன் கொடுத்தாங்களா மக்கள்?
ஐயா இருங்க,
பேசணுமா?
மக்கள் பெட்டி
இப்ப மக்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்துட்டாங்கன்னா இப்ப ஐஏஎஸ் அதிகாரி கொடுத்துட்டு டிவியில கூட சொல்லியிருக்காரு, நீங்க அதுக்கெல்லாம் என்ன பதில்?
அவர் பேசுவாருங்க. அவர் அதிக பிரசங்கித்தனமா வேலை பார்க்கிறாருங்கிறது தான் எங்களுடைய இது குற்றச்சாட்டு.
ஓ, அப்ப உங்களை கேள்வி கேட்டா அதிக பிரசங்கித்தனம்.
புரிஞ்சுக்கோங்க. அவரை ஒரு கேள்வி கேட்கறதுக்கு ஒரு இருக்குங்க, அர்த்தம் இருக்கு.
என்ன இருக்கு சொல்லுங்க, கேள்வி என்ன இருந்தா கேட்கணும்?
இந்தாங்க, நீங்க அதை என்ன கேட்கணும் அது எனக்கு தெரியாது, எங்க அரசு அதிகாரிகளுக்கு தெரியும்.
இல்ல எப்படிப்பட்டீங்க கேள்வி கேட்கணும் உங்களை? அப்ப உங்களுக்கு தெரியாதது பொண்ணையா நீங்க இவ்வளவு தூரம் முட்டு கொடுக்குறீங்க?
இவர் அரசு அதிகாரியா தானே இருந்தாரு. அவர் இருக்க காலத்துல மாத்திரம் ஒழுங்கா எனக்கு மதுரையில கலெக்டரா இருக்கும்போது எனக்கு தெரியுங்க என்ன அவர் பண்ணாரு, என்ன புடுங்கினாருன்னு. சும்மா இருங்க.
சொல்லுங்களேன், நீங்க சொல்லுங்க, அத அவர் மேல குற்றம் இருந்தா சொல்லுங்க.
அதை என்னத்தை இப்ப போய் அவர் ரிட்டையர் ஆகி போனதுக்கு அப்புறம் என்னத்தை சொல்றது?
இல்ல நான் கேட்கறது இப்ப அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இவர் வந்து பகிரங்கமா சொல்றாங்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபரா இருந்தா அவர் 29 வருஷத்துல 26 தடவை டிரான்ஸ்பர் ஆக வேண்டிய கட்டாயம் என்ன?
இல்ல,
அவர் நேர்மையா இருக்கிறனால மட்டும்தானே ஃபுட்பால் அடிக்கிற மாதிரி அங்கேயும் இங்க அடிச்சீங்க.
அப்ப எங்க அரசு மாத்திரம் தான் பண்ணுச்சா? அப்ப அவர் பண்ணது
மத்த அரசு பண்றதுக்காக நீங்க பண்றீங்களா? அப்ப ஐயா நான் கேட்கறது, மத்தவங்க பண்ணலையானா அப்ப மத்தவங்க பண்ணா நீங்க பண்ணுவீங்களா?
ஜெயலலிதா ஆட்சி காலத்துலதான் அவர் இந்த பண்ணதே, புரிஞ்சுக்கோங்க.
திராவிட மாடல் திராவிட மாடல் நீங்க ஏன் சொல்றீங்க? அப்புறம்
நாங்க வந்ததுக்கு அப்புறம் அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு.
ஐயா நாங்க ஐயா ரிட்டையர்மெண்ட்
ஐயா நாங்க வந்ததுக்கு அப்புறம் அவரை பீஸ்ஃபுல்லா ரிட்டையர் பண்ணி கொடுத்துருக்கோம். மற்ற ஆட்சியா இருந்திருந்தா அவர் பீஸ்ஃபுல்லா ரிட்டையர் பென்ஷன் வாங்கியிருக்க முடியாது.
அவர் பீஸ்ஃபுல்லா தான் ரிட்டையர் ஆகல. அவர் வந்து ரிட்டையர் ஆகுறது என்ன, இந்த இதெல்லாம் பிடிக்காம தான் அவர் வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்குறாரு.
ரிட்டையர்ட்
ஆமா, அதுவே நாங்க அனுமதி கொடுத்துருக்கோமே, யோசிச்சு பாருங்க.
இல்ல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஐஏஎஸ், அதாவது சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் மாதிரி ஒரு நேர்மையான அதிகாரி இன்னைக்கு அரசாங்கத்தில் இல்லாத யாருக்கு உண்டான நஷ்டம்?
நமக்குதான்.
உங்களுக்கும் எனக்கும் உண்டான, தமிழக மக்களுக்கு உண்டான நஷ்டம். அப்படிப்பட்ட ஆட்களுக்கு வந்து இன்னைக்கு அவங்க பகிரங்கமா வந்து இன்னைக்கு மீடியாவுக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு எனக்கு ஒரு சம்மன் அனுப்புறாங்க, அதுக்கு எனக்கு போறதுக்கு பயமா இருக்காருன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நீங்க இருக்குதுன்னா இது எந்த இடத்துல போய் நீங்க சொல்றது?
ஆமாமா, கோர்ட்டுக்கு பயப்பட அவரை தூக்கி அப்படியே முழுங்கிடுவானுங்க.
இத
ஏன்னா நாட்டுல பூரா பூதங்கள் தான் தெரியுது.
இவர் சொல்ற மாதிரி அவரும் அந்த கேள்வி கேட்கிறாரு. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து நீங்க வாங்க, எங்க எல்லைக்கு வந்ததுல இருந்து கோர்ட்ல இருந்து மறுபடியும் திருப்பி இந்த எல்லை டிஸ்ட்ரிக்ட் கிராஸ் பண்ற வரைக்கும் அந்த எஸ்பிக்கு எனக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்ற சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் என்ன கேட்கிறாரு, எனக்கு அந்த என்னுடைய பாதுகாப்புங்கிறது அந்த கோர்ட்டு சம்பந்தப்பட்ட மட்டும் தான் என் பாதுகாப்பா? அதனாலதான் அவர் முன்னாடி இதுக்கு முன்னாடி அந்த கனிம வள கொலைகள் என்னென்ன கொலைகள் நடந்துச்சு, எப்படி கொலைகள் நடந்துச்சுங்கிறத பட்டியலிடுறார். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது என்னுடைய 2 தடவை லெட்டர் வந்துருச்சுங்கிறார், உன் குடும்பத்தை அழிச்சிருவோம், உன் பிள்ளைங்களை கொன்றுவோம், வெட்டி தூக்கி எறிஞ்சிருவோம்னு வந்திருக்கு. இதையும் நான் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்கேன், ஆக்ஷன் இல்லைன்றார். அப்ப என்னதான் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க?
அதுதான் இங்க பாருங்க தம்பி, இங்க பாருங்க, சகாயம் ஐஏஎஸ் வந்து வெளியில வந்து பொது
என்ன முறையில உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க? ஐயா நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க என்னமா ஒரு குற்றச்சாட்டு சொல்லிருக்கீங்க, ஒரு உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அவர் அதிகாரப்பூர்வமா எஃப்ஐஆர் கொடுத்திருக்காரு, நடவடிக்கை இல்ல.
வழியில வந்து இப்படி பேசுறாருன்னா
கோர்ட் வந்து உங்களுக்கு அவருக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதை எடுத்தீங்க, மறுபடியும் மண்டையில போட்டு மறுபடியும் பாதுகாப்பு கொடுத்தீங்க, திருப்பி இப்ப பாதுகாப்பு எடுத்திருக்கிறீங்க. சம்மனுக்கு வர சொன்னா எனக்கு அவர் பயமா இருக்குதுங்கிறாரு. என்னன்னா இப்ப நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அதை சொல்லுங்க.
அது நான் சொல்ல இயலாது. காவல்துறை அதிகாரி தான் சொல்லுவாங்க. கண்டிப்பா அவருக்கு பந்தோஸ்து கொடுப்பாங்க. நீங்க முதல்ல கண்ணீர் வடிக்க வேண்டாம்.
இல்ல இல்ல
முதல்ல கண்ணீர் இப்ப நாங்க வந்து ஒரு நேர்மையான முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு குரல் கொடுத்தா வேற யாரு கொடுக்கறது?
ஆமாமா, ரொம்ப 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 நேர்மையானவர்.
மக்களுக்காக போராடுறீங்க. இப்ப என்ன அவர் வீட்டுக்கு 10,000 ரூபாய் வர்றது குறைஞ்சு வச்சு அவர் போய் இந்த கேஸ் எடுத்தாரா?
இல்ல, ரொம்ப நேர்மையான அதிகாரி.
1,10,000 கோடிங்க.
ஆனா ஏங்க 1 1,10,000 கோடி 1,10,000 கோடி கூப்பாடு போடுவீங்க.
இந்த 10,000 கோடி இன்னைக்கு Tamilnadu க்கு வந்துச்சுன்னா எத்தனை திட்டங்கள் எடுக்கலாம்? இவங்க எதா இருந்தாலும் எங்களுக்கு மத்திய அரசு ஒன்றிய அரசு காசு கொடுக்கல காசு கொடுக்கலன்றீங்களா?
ஆமா,
அப்ப 1,10,000 கோடி நீங்க Tamilnadu கல்லாக்கு வந்துச்சுன்னா எத்தனை நலத்திட்டங்களை நீங்க நிறைவேற்றலாம் இல்லையா?
ஏங்க ஏங்க இருங்க சார்.
அப்ப அதுக்கு மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா?
உடனே கோர்ட்டு உடனே இந்த வழக்கை முடிச்ச உடனே உத்தரவு போட்டு அவங்கள்ட்ட இருந்து கலெக்ட் பண்ணிடுமா?
ஓ, அதுக்கெல்லாம் நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க அப்போ.
ஏங்க, நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு போச்சுன்னா குறைஞ்சபட்சம் 20 ஆண்டுகள் ஆயிரும். அதுக்குள்ள அவரு போயிடுவாரு.
இல்ல, இப்ப இருக்கக்கூடிய நீதிபதிகள்லாம் இப்ப உதாரணத்துக்கு துரைமுருகன் அவர்களுடைய வழக்கை வந்து 6 மாசத்துல விசாரிச்சு தண்டனை உடனே நீங்க வந்து தீர்ப்பு சொல்லணுன்றாங்களே, அந்த மாதிரி நீங்களும் முயற்சி எடுங்க.
உடனே
நான் ஏங்க அவங்க எல்லாம் இதா தானே எடுத்திருக்காங்க, சுவமோட்டாவை தானே எடுத்திருக்காங்க.
எதா எடுத்திருக்காங்க? அப்ப இதையும் அவங்களாதான் எடுக்கணும், நீங்க எடுக்க மாட்டீங்க.
இதை சுவமோட்டாவை எடுக்க சொல்லுங்க. நாங்க இப்ப
இல்ல,
ஓ, அப்ப நீங்க எடுக்க மாட்டீங்க
எங்க
அவர் என்ன சொல்றாருன்னா அந்த ஜூம் மோட்டாவா வந்து எடுக்கிறது எவ்வளவு பெரிய இழுக்கு அரசுக்குன்னு
நடவடிக்கை.
அது அரசுக்கு ஒண்ணும் இழுக்கல, அதுல என்ன அரசுக்கு இழுக்க வேணும்னு ஒரு சில நீதிபதிகள் பண்ணக்கூடிய இந்த காரியத்தினால அதே நீதிபதி இதை எடுக்கட்டுமே.
கேக்குறாரு.
இந்த வழக்கு வந்து இன்னுமே விசாரணை வளையத்துலதான் இருக்கு. இது விசாரணை அது எங்க மேலூர் கோர்ட்ல தான் நடக்குது. விசாரணை சப் கோர்ட்ல மேலூர் கோர்ட்ல தான் நடக்குது. மேலூர் கோர்ட்ல நடந்து அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அப்பீல் போய் அதுக்கப்புறம் சென்னை வந்து அங்கேயே இருக்கு, மதுரையிலேயே சென்னை இருக்கு, அதுல அப்பீல் இருக்கு. இதெல்லாம் முடிஞ்சா அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் போய் ஏமா 1 லட்சத்து சொச்ச ரூபாய் கட்டணும்னா ஒரு தனி நபர் விட்டுருவானா? என்ன இவர் பேசுறாரு?
என்ன இதெல்லாம் வம்பா இருக்கீங்க?
1 லட்சம் 1 லட்சம் 1 லட்சம் சும்மா இருங்க.
அவர் ரிப்போர்ட்ட 600 பக்கத்துக்கு மேல ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிருக்காரு.
எல்லா ஆதாரங்கள் சப்மிட் பண்ணி
அவர்
ஏங்க அது இங்க பாருங்க,
வச்சிருக்காரு.
சாதாரண இல்ல, அவர் வந்து உங்களுக்கு வந்து சட்ட கமிஷனரா ஆக்ட் பண்ணி இந்த வழக்கை விசாரிச்சு 600 பக்கங்களுக்கு மேல ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு.
அவரு 600
இதை யார் தெரியுமா நிர்ணயிக்கிறாங்க? இவங்க இங்க வந்து வேண்டாம்னு சொல்லி எடுத்தாலும் இவர் வந்து இடமாட்டினாலும் சுப்ரீம் கோர்ட் வந்து இவர் அப்பாயிண்ட் பண்ணது இல்ல, இந்த கேஸ் எல்லாம் மெரிட் எல்லாம் பார்த்து இவர் தான் வந்து விசாரணை அதிகாரியா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து சட்ட ஆணையர் நிர்ணயிச்சு அந்த அதிகாரத்தின் பேர்ல விசாரணையை நடத்தி இவர் 600 பக்கங்களுக்கு மேல ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிருக்காரு. ஏன்னா நீங்களும் நானும் சொல்ற குற்றச்சாட்டா இது
ஏங்க நாங்க எஃப்ஐஆர் போட்டிருக்கோங்க. 1900 பக்கம் ஜெயலலிதா அம்மா காலத்திலே 1900 பக்கம் போட்டாச்சு.
இல்ல? அதைத்தான் அவரும் கேட்கிறாரு. எஃப்ஐஆர் நீங்க நான் வழக்கு எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு எஃப்ஐஆர் கொடுத்தா அது மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னா அவரும் கேட்கிறாரு.
அது பார்ப்போம், நடவடிக்கை என்ன இருக்குன்னு அரசு சொல்லும்.
இல்ல, இப்போ இவ்ளோ பிரச்சனைகள் Tamilnadu ல தமிழ்நாட்டு மக்களுக்கு இவ்வளவு அவலங்கள் நடக்கும் போது சுயாட்சி நாயகருக்கு பாராட்டு விழா தேவையான்னு ஒரு கேள்வி இருக்கு மக்களிடையே.
அது எங்க இஷ்டம், நாங்க தான் பாராட்டு கொடுக்குறோம், நீங்க ஒண்ணும் கொடுக்கல.
இல்ல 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 ஒரு நிமிஷம் ஐயா, எதிர்கட்சி தலைவர்கள்லாம் கேக்குறாங்க, என்ன சாதனை பண்ணிட்டாருன்னு பாராட்டு விழா நடத்துறீங்க நீங்க?
என்ன சாதனையா? இப்ப நீங்க என்ன கேள்வி கேட்கறதே பெரிய சாதனை, புரிஞ்சுக்கோ.
இல்ல, என்ன மாநில சுயாட்சிக்கு உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு நீங்க இவ்ளோ சந்தோஷமா வந்து பாராட்டு விழா வந்து பண்றீங்க?
மாநில சுயாட்சியா ஒரு ஒரு ரொம்ப சிம்பிள். இதுவரை வந்து Tamilnadu ல வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கோலாட்சி பண்ணிட்டு இருந்தாரு கல்வித்துறையில. அந்த கல்வித்துறையை இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல நாங்க போய் வழக்கு தொடுத்து உச்ச நீதிமன்றம் இப்ப கொடுத்துருக்கு. அது ஒன்னே சாட்சி எங்க ஆட்சிக்கு, புரிஞ்சுக்கோ.
இல்ல, இதை நான் ஒரே ஒரு புள்ளி விவரம் மட்டும் நான் சொல்றேன். இவர் வந்து இந்த மாநில சுயாட்சி மாநில உரிமையை பத்தி முதல்வர் சட்டமன்றத்துல பேசுறார். 3 கமிஷனை வந்து அவர் மென்ஷன் பண்றார். ஒன்னு ராஜமன்னார் கமிஷன், அது வந்து 1974 வந்தது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சர்க்காரியா கமிஷன் 1983.
பூச்சி கமிஷன் வந்து பாத்தீங்கன்னா 2004. இந்த பூச்சி கமிஷனுடைய ரிப்போர்ட்டை வந்து 2010 மார்ச் மாசமும் சப்மிட் பண்றாங்க. இந்த 3 கமிஷனுடைய பரிந்துரைகளை என்னன்னா, எதுக்காக அமைச்சாங்கன்னா, ஒன்றியத்துக்கும் மாநிலத்துக்கும் உண்டான அந்த சுயாட்சி அதிகாரத்துக்காக சில ரெக்கமெண்டேஷன்ஸ். சட்டசபையில பேசும்போது இந்த மூணையும் குறிப்பிட்டு அவர் சொல்றாரு, இதில் ஏகப்பட்ட பரிந்துரைகள் செஞ்சாங்க, ஆனா இந்த பரிந்துரைகள் எல்லாமே வந்து எதுவுமே நடைமுறைப்படுத்தல, பெருத்த ஏமாற்றமா இருக்குன்னு இவர் சொன்ன மாதிரி சொல்லணும்னா நீலி கண்ணீர் வடிகிறாரு முதல்வர் அவர்கள். எதனால அப்படி சொல்றேன்னா, இந்த 2014 இருந்து தான் இன்னைக்கு பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி. இந்த கமிஷன் பூரா எப்ப நிர்ணயிக்கப்பட்டது? இவர்கள் ஆட்சியில 18 வருஷம் திமுக மத்திய அரசாங்கத்துல ஆட்சியில பவர்ஃபுல் மந்திரிகளாகவா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த பரிந்துரைகள் எல்லாம் செய்ய வைக்க வேண்டியது மாதிரி நீங்க அன்னைக்கு இந்த குரலெல்லாம் எழுப்பல. அப்ப அன்னைக்கும் மத்திய மாநிலத்துக்கு பிரச்சனை இருந்தனால தானே இந்த கமிஷனை கொண்டு வந்திருக்கீங்க. அந்த பரிந்துரைகள் எல்லாம் இல்லாம நடவடிக்கை எடுக்காம இருக்க ஏமாற்றம்னா அது உங்களுக்கு ஏமாற்றம் இல்லை, எங்களுக்கு தான் மக்களுக்கு ஏமாற்றம். நீங்க சந்தோஷமா பதவி அனுபவிச்சிருக்கீங்க. அப்போ இது எந்த இடத்துல? அடுத்தது வந்து பட்டியலிடுறார் நீட். நம்ம ஏற்கனவே பேசணும், இந்த நீட்டை வந்து யாரு கொண்டு வந்தது, யாரு பீரியட்ல வந்தது, நீங்க என்ன பண்ணீங்க, இது நீட்டுக்கு விலாவரியா நம்ம சொன்னோம்.
ஆமா,
நீங்க அதே மாதிரி இல்லாம பண்ணிடுவோம்னு ஒரு பக்கம், நாங்க வந்தா 7.5 10 உயர்த்தி கொடுப்போம்னு ஒரு பக்கம், பயங்கரமான டபுள் ஸ்டாண்டர்ட். எங்கேயாவது இந்த நீட்டை சம்பந்தப்படுத்தி எங்கேயாவது மாநில உரிமை பேசுறதுக்கு திமுக அருகதை இருக்கா? அடுத்தது இன்னைக்கு கல்வியை வந்து நாங்க கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து எடுத்துருவோம்னு சொன்னாங்க, அதையும் இதுல பட்டியலிடுறாரு. 18 வருஷம் மத்திய அரசாங்கத்துல இருக்கும்போது எந்த கூக்குரல் குட்டிங்க அங்க மத்தியில இருக்கக்கூடிய கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கக்கூடிய எஜுகேஷன் மறுபடியும் ஸ்டேட்டுக்கே கொண்டு வாங்கன்னு. அப்ப இது எந்த இடத்துல போச்சு? அடுத்தது கச்சத்தீவு, கச்சத்தீவு யார் பீரியட்ல வந்து போகுது? அடுத்தது வந்து இன்னைக்கு பிஎம் ஸ்ரீ இவங்க வந்து சொன்னாங்க இல்லையா, இந்த பிஎம் ஸ்ரீக்கு 2000 கோடி ரூபாய் 2500 கோடி ரூபாய் கொடுக்கலங்கிறது கல்விக்குண்டான நிதி அவங்க நிறுத்தல. இது வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் திமுகவுடைய எம்பி பாராளுமன்றத்துல பேசும்போது சொல்றாங்க, பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு உண்டான 2500 கோடி ரூபாயை கொடுக்கலன்னு. அப்போ பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு எப்ப காசு கொடுப்பாங்க? நீங்க பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல அமைச்சீங்கன்னா கொடுப்பாங்க.
அமல்படுத்தினா
நீங்க கிணறு வெட்ட காசு கொடுங்கன்றீங்க, எப்ப காசு கொடுப்பாங்க? கிணறு வெட்டினீங்கன்னா காசு கொடுப்பாங்க. ஆனா நான் கிணறு வெட்ட மாட்டேன், ஆனா கிணறு வெட்டுறதுக்கு காசு கொடுனா எப்படி கொடுப்பாங்க? அப்போ இதுலயும் அவங்க போய் அந்த 2500 கோடி இன்னைக்கு பிஎம் ஸ்ரீக்கு ஓகேங்கன்னா அந்த 2500 கோடி ரிலீஸ் பண்ண போறாங்க. அப்ப இது வந்து மாநில உரிமைன்னு சொல்லக்கூடியது அப்பட்டமான பொய். அடுத்தது இன்னொரு குறிப்பிடுறாரு, நாங்க வந்து இன்னைக்கு 1 ரூபா நம்ம வரி கொடுத்தோம்னா நமக்கு திருப்பி 29 பைசா தான் வருது, நம்மளை வந்து வஞ்சிக்கிறாங்க.
29 பைசா.
Right, super. நீங்களே நான் உங்களோட ஒரு நியாயமா கேட்கிறேன், ஒரு ரூபாய்க்கு 29 கம்மி காசு கம்மிங்கிறதா எங்களுடைய. சோ இப்ப திமுக வந்து தேர்தலில் 2024 தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஒரு ரூபாய்க்கு எவ்வளவு கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு 90 காசு, 80 காசு. என்ன கொடுத்தாங்க தெரியுமா வாக்குறுதி? நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த 29 காசை 33 காசா உயர்த்தி கொடுப்பாங்க. இதுவா அவங்களுடைய மாநில உரிமை? 29 காசை 33 காசா உயர்த்தி கொடுக்கிறது. அடுத்தது இன்னொரு பட்டியல் இடுறாரு, இந்த டீலிமிட்டேஷனை பத்தியும் பேசுறாரு, மாநில உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க எடுத்து வச்சு பேசுறது என்னன்னா, இந்த கார்னேகி என்டோமெண்ட் ரிப்போர்ட்னு ஒண்ணு இருக்கு. இது வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய அந்த ட்ரஸ்ட் வெளியிடக்கூடிய ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட் எப்ப வந்துச்சு தெரியுங்களா மகாலட்சுமி?
மார்ச் மாசம் 2019 வருஷத்துல இந்த ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்றாங்க. இப்ப 6 வருஷம் முடிஞ்சது. 6 வருஷமா இந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்குதான் உங்களுக்கு மாநிலத்தினுடைய சுயாட்சி பறி போறது கண்ணுக்கு தெரியுதா? அப்போ இவங்க சொல்லக்கூடிய பட்டியலுக்கு பூரா நான் ஆதாரப்பூர்வமா வச்சிருக்கேன். அப்ப இவங்களுக்கு என்னன்னா, இன்னைக்கு பொய்யான வாக்குறுதி திருப்பி அடுத்த எலெக்ஷன்ல போய் இவங்க திமுக வாக்குறுதி கொடுத்தா ஏத்துக்க போறது இல்ல.
சார், 6 வருஷத்துக்கு முன்னாடி யார் ஆட்சிங்க இருந்துச்சு? நாங்க வந்து சும்மா இருங்க, நாங்க இப்பதாங்க வந்திருக்கோம்.
மாநில குரலுக்கு உரிமை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன ஆட்சியில் இருக்கணுங்கிறதா போது? சரி, 4 வருஷம் ஆட்சி இல்ல சார், இருங்க.
குரல் கொடுக்கறதுக்கு கூட ஆட்சி தேவையா?
அதாவது மாநில சுயாட்சிக்கு உரிமை குரல் கொடுக்கறதுக்கு நீங்க ஆட்சியில இருக்கணுங்கிற அதிகாரம் இல்ல, நீங்க அதுக்கு இருக்கணுங்கிற அவசியம் இல்ல.
4 வருஷத்துல 2 ஆண்டு ஏறக்குறைய 1.5 வருஷம் கொரோனா. ஆமா,
ரைட், உங்க வாதத்துக்கே வரேன். நாங்க ஆட்சியில இருந்தோமா? 4 வருஷம் முடிஞ்சு போச்சு சார். 4 வருஷம் என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா இந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க 4 வருஷம்?
4 வருஷம் எங்க ஆட்சி இருந்துச்சுனாலும் கொரோனால யாருங்க வேலை பார்த்தா?
அடாடாடாடா, கொரோனால இன்னைக்கு கொரோனா டைம்ல வந்து எடப்பாடியார் அவர்கள் தான் ஆட்சியில இருக்காரு, இவங்க இல்ல.
கொரோனா காலத்துல தான் அங்க ஆட்சிக்கு வந்தோம்.
ஆமா, எடப்பாடி அவர்கள் தானே இல்ல.
கொரோனால இன்னைக்கு உலகம் பூராமே என்ன கொரோனா என்ன பாராட்டுறாங்க இல்லைங்க.
எடப்பாடி ஆட்சியில இருந்துச்சு, அது முடியறதுக்கு எப்ப வந்துச்சு?
இன்னைக்கு உலக அளவுல வந்து அவங்க பாராட்டு சொல்றது என்னன்னா, இன்னைக்கு கொரோனா டைம்ல அதிகமாக அதாவது இத்தனை 140 மக்கள் கோடி மக்கள் தொகையை வச்சுக்கிட்டு இந்தியா மாதிரி ஒரு கொரோனாவை சிறப்பா கையாண்ட நாடு இல்ல.
எங்க ஆட்சியில வந்துச்சு.
அதே மாதிரி இந்த கொரோனாவை சிறப்பா கையாண்ட Tamilnadu மாதிரி மாநிலம்ங்கிறதா இன்னைக்கு எல்லாருக்கும் பாராட்டும். அப்போ 4 வருஷம் நீங்க ஆட்சியில இருக்கும் போதெல்லாம் இல்ல. இப்போ அடுத்த எலெக்ஷனுக்கு என்ன போய் பேசுறதுன்னு, ஏன்னா இவங்க இருக்கிறது அத்தனை வாக்குறுதியும் வந்து அள்ளி வீசிட்டாங்க. இப்ப மக்கள் போய் திருப்பி இவங்க வாக்குறுதி கொடுத்தா ஏத்துக்கிறதுக்கு தயார் மனப்பான்மை இல்ல. ஆன்டி இன்கம்பன்சி ஏகப்பட்டது இருக்கு. அப்ப இவங்களுக்கு என்னன்னா இப்பதான் அவங்களுக்கு வந்துருச்சு, ஏய் மாநில சுயாட்சியை பத்தி பேசலாம், மாநில உரிமையை பத்தி பேசலாம். அப்ப அதுதான் கேட்கிறேன், 4 வருஷம் இது அரசாங்கத்தினுடைய அறிக்கையும் இல்ல, அரசாங்கத்தினுடைய டிராப்டும் இல்லை. இந்த டீலிமிட்டேஷன் அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குது. இது உண்மையும் கிடையாது. இதுதான் அரசாங்கம் பண்ண போறாங்களா? ஒண்ணும் கிடையாது. ஆனாலும் இதை எடுத்து நீங்க வச்சு பேசுறீங்க. ஓகே, பேசுங்க, தப்பு இல்லை. எத்தனை வருஷம் கழிச்சு? 6 வருஷம் கழிச்சு பேசுறதா மாநில உரிமை? 6 வருஷம் கழிச்சு பேசுறதா மாநில சுயாட்சியினுடைய குரலுக்காக குரல் கொடுக்கறது? இவங்க இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு. அப்ப எப்படியாவது ஒண்ணு வேற எந்த விதத்துல வந்து மக்களை மயக்க முடியும்னா மாநில சுயாட்சியை பத்தி பேசுவோம், மாநில அதிகாரத்தை பத்தி பேசுவோம். நான் அதைத்தான் கேட்டேன், 18 வருஷம் மத்தியில ஆட்சியில் இருக்கும்போது என்னத்தை பண்ணுனீங்க நீங்க? அப்ப உங்களுக்கு ஆட்சியில் இருக்கும்போது அதிகாரத்துல இருக்கும்போது எதுவுமே கண்ணுக்கு தெரியலையா? இன்னைக்குதான் மாநிலத்தினுடைய உரிமைகள் பறி போறதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியுதா? என்ன இது அப்பட்டமான வாதம்? இது பாக்குற மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்களா?
பல குற்றச்சாட்டுகளை ஆதாரங்களோட அடுக்கிக் கொண்டே வர்றாரு.
இது நான் அவர் என்னென்னலாம் பேசினாரோ அது பூரா ஆதாரத்தோட சொல்லியிருக்கேன்.
நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
இவரு 6 வருஷம் 6 வருஷம்னு அழுகுறாரு. 6 வருஷத்துக்கு முன்னாடி அப்ப வந்து பாரதிய bjp AIADMK ஆட்சி இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க காலத்திலேயே கொரோனா வந்துச்சு. அது எங்க ஆட்சி காலத்துல 1.5 ஆண்டு காலம் கொரோனா.
கொரோனாக்கும் மாநில உரிமைக்கு குரல் கொடுக்கறதுக்கு என்னங்கய்யா சம்பந்தம்?
அத கொரோனா எங்க சட்டமன்றமே கூடாத போது எப்படி பண்ண முடியும்?
டாஸ்மாக் எகெயின்ஸ்டா இருங்க, நான் கேக்குறேங்க ஐயா.
சட்டமன்றமே கூடாத போது எப்படி பண்ண முடியும்?
கொரோனா டைம்ல இவரு ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் பூரா மாஸ்க போட்டுட்டு அவங்க வீட்டுக்கு முன்னாடி நின்று டாஸ்மாக மூடணும்னு போர்டு தூக்கலையா?
கொடுத்தோம்.
அப்ப அதே மாதிரி இன்னைக்கு மாநில சுயாட்சி உரிமைக்காக போர்டு தூக்கிக்க வேண்டியதானே இன்னைக்கு?
இப்ப என்னங்க நேத்து பண்ணா இன்னைக்கு பண்ணா, அப்ப இன்னைக்கு பண்ண தப்புன்னு சொல்ல வரீங்களா? நேத்து பண்ணல.
அந்த தார்மீக உரிமை உங்களுக்கு இல்லைன்னு சொல்றேன்.
அது தார்மீக உரிமை இருக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்க?
இல்ல, அதாவது
உங்களுக்கு யார்?
பொதுமக்கள்
பொதுமக்கள். நீங்க பொதுமக்களுக்கு நீங்க ஒண்ணும் ஜாதி இல்ல, ஜால்ரா இல்ல.
ஐயா, தேர்தலுக்காக திமுக மடைமாற்றுகிறதுன்றதுதான் குற்றச்சாட்டு.
அதுதான் குற்றச்சாட்டு.
ஆமா, மடமாத்திரம் என்ன அதுக்கு என்ன பண்ணுன்ற?
அவ்வளவுதான் ஐயா, இதை சொல்லிட்டு வேலை முடிஞ்சது,
ஒப்புக்கொண்டால் மக்களும் புரிஞ்சு
இங்க பாரு,
அவ்வளவுதான்.
தெளிவாயிடுவாங்கல்ல.
மக்களை மடைமாற்றம் பண்றதுக்கு நான் இல்ல, நீங்க இல்ல, யாராலும் இயலாது. மக்களே இந்த நாட்டினுடைய எஜமானர்கள், இந்த நாட்டை ஆளுகின்றவர்கள் மக்கள்.
இப்படி சொல்லி சொல்லிதான் ஏமாத்துறது. கடைசி வரைக்கும் மக்களை எஜமானர் எஜமானன்னு சொல்லி கடைசி வரைக்கும் மக்களை கையெழுத்த தான் வச்சிருக்கீங்க.
அவங்கதான் அவங்களுக்கு சர்வன்ட் தான் நாங்க. அவங்க வச்ச வேலைக்காரன் தான் நாங்களே தவிர நாங்க எஜமானர்கள் அல்ல. அவங்க தான் எஜமானர்கள். அவங்களுக்கு சர்வன்ட் தான் நாங்க.
நீங்க ஐயா சொல்றது வந்து இதெல்லாம் நம்ம சினிமால பார்த்திருக்கோம், இந்த டைலாக்லாம் இதெல்லாம் சினிமாக்கு நல்லா இருக்கும். எங்கேயாவது இன்னைக்கு அமைச்சர் பெருமக்கள் பேசுற பேச்சு, மக்களை பார்த்து பேசுற பேச்சு, எங்கேயாவது வந்து மக்கள் தான் நமக்கு எஜமானர்கள்ங்கிற தோணியில இருக்குது நீங்க பேசுற பேச்செல்லாம், மந்திரிமார்கள் பேசுற பேச்செல்லாம்
அத தவறா பேசுற மந்திரிகளை தான் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கோமே, அதுக்கு மேல என்ன?
யார் நீங்களா அனுப்பிச்சுங்க?
அதற்கு எத்தனை போராட்டங்கள், எத்தனை
கோர்ட்டு குட்டி அனுப்பிச்சது.
இல்ல இல்ல, நாங்க இங்க பாருங்க, நாங்களும் அவங்க மீது நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
போர்க்கொடிகள் தூக்க வேண்டியது.
காக்கா உட்காரம் பணமழை விழுந்த மாதிரி நீதிமன்றம் சொல்லுது, அவ்வளவுதான்
ஓ, இவங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்குள்ளார கோர்ட்டு முந்தி மண்டையில கொட்டு வச்சிருச்சு.
அவ்வளவுதான். நாங்க ஏற்கனவே கட்சி பொறுப்பை நீக்கணும், அடுத்து அதை நீக்கிறதுக்குள்ள அவங்க கோர்ட்டு சொல்லிட்டாங்க.
எலெக்ஷனுக்கு அப்புறம் நீக்கலாம்னு பார்த்தாங்க, அதுக்குள்ளார கோர்ட்டு மண்டையில கொட்டினால முன்னாடியே நீக்க வேண்டியதாயி போச்சு. ஏன் ஐயா இப்பதான் வந்து துரைமுருகன் அவர்கள் ஒரு 13 அமைச்சர்கள் மேல இருக்குது கேஸ், இப்ப நடவடிக்கை எடுங்களேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. கேஸ்
ஏன் கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்கற வரைக்கும் வெயிட் பண்ணணும்?
ஆமா சார், குற்றவாளின்னா தீர்ப்பு கொடுத்தா தானே குற்றவாளி. தீர்ப்பு கொடுக்கல குற்றவாளி.
அப்ப இல்ல நாங்க கோர்ட்டு சொல்றதுக்கு முன்னாடி நாங்களே நடவடிக்கை எடுத்துட்டு இருந்தோன்றீங்க.
இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. குற்றவாளின்னா எப்படி குற்றவாளி? அவங்க குற்றம் இல்லைன்னு சொல்றாங்க. நீதிமன்றம் குற்றத்தை சொல்லட்டும், அங்க நிரூபிங்க. நிரூபிச்சு அவங்க குற்றவாளின்னு சொன்னா அன்னைக்கு நீக்குவாங்க. நீங்க சும்மா அப்ப யார் வேணாலும் எஃப்ஐஆர், ஏங்க யார் வேலை வேணாலும் இப்போ உங்க மீதும் எஃப்ஐஆர் போடலாம், என் மீதும் எஃப்ஐஆர் போடலாம், யார் மீது வேணாலும் எஃப்ஐஆர் போடலாம், வழக்கு தொடரலாம்.
அப்ப கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் நீக்குவீங்க, தார்மீகமாலாம் எதையும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதைத்தான் நான் சொல்றேன் இல்லையா, நான் அதை பத்தி நான் தப்பு சொல்லல ஐயா, அதை நான் தப்பே சொல்லல.
அப்புறம்
ஆனா நாங்க கோர்ட்டு சொல்றதுக்கு முன்னாடி நாங்களே எடுத்துட்டோம். ஆனா நாங்க எடுத்து முடிக்கிற நேரத்துல அவங்க கடைசியில சினிமால காமிக்கிற மாதிரி கிளைமேக்ஸ்ல போலீஸ் வந்து நின்ட்டாங்க, அந்த மாதிரி வந்து கிளைமேக்ஸ்ல நாங்க வந்து எடுக்கும்போது கோர்ட் வந்து நின்றுச்சுங்களா? அதனால நான் இந்த கேள்வி வைக்கிறேன்.
அது உண்மைதான். அதை ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை, அது உண்மைதான்.
உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி பல கேள்விகளுக்கு பதில் கொடுத்தமைக்கு நன்றி.